வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நீங்கள் என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரெசிபியில் ஒரு சிம்பிளாக ஒரு டீ ஒன்று ஊற்றி குடிக்க போகிறோம். இதை வீட்டில் நீங்கள் அடிக்கடி செய்ய முடியாது, என்றாலும் இருந்துட்டு ஒரு நாளே செய்து குடிக்க ஈஸி. வீட்டுக்கு உறவினர்கள் இல்லை நண்பர்கள் வரும்போது இப்படியான ரெசிபியில் நீங்கள் இந்த சுவையில் டீ ஊற்றி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க டீயை குடிச்சிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த வகையில் இப்படியான டீ எப்படி ஊற்றுறேன்னு சொல்லி அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யணும்ன்ற இதுக்கு ஒரு பாத்திரத்தை ஒன்று எடுப்போம். இந்த பாத்திரத்துக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ தேவைன்றது நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் நாலு பேருக்கு தேவையான டீ ஊற்ற போகிறோம். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி விட போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விடுறோம், ரெண்டாவது டம்ளர் தண்ணியை விடுறோம், மூணாவது டம்ளர் தண்ணியை விடுறோம், நாலாவது டம்ளர் தண்ணியை விடுறோம். நாலு டம்ளர் இது ஒரு நாலு அப்படி ஒரு அஞ்சு கிராம்பை நாங்கள் போட்டு இடிச்சு எடுப்போம். கிராம்பை இப்போ தண்ணிக்குள்ளே போடுவோம். அதோடு அப்படியே இந்த கருவாப்பட்டையும் அப்படியே போடலாம். அதையும் போட்டாச்சு. இது சிறிதளவு கருவாப்பட்டை. அதோட இந்த ஏலக்காயையும் நாங்கள் லைட்டாக இடிச்சு போட்ட போட்டால் தான் இந்த சாறு உள்ளுக்கும் அதையும் இடிச்சு போட்டு போடுவோம். ஏலக்காயும் அதுக்குள்ளே போடுவோம். அப்போ தான் தண்ணியில் கொதிச்சு நல்லா ஊறி வரும். அதோட இப்போ இந்த இஞ்சி துண்டையும் நாங்கள் தட்டி போட போகிறோம். இஞ்சி துண்டையும் விலகி இவ்வளோத்தையும் விலகி போட்டால் தான் கொதிச்சு தண்ணியில் இருக்கிற சாறுகள் வரும். இதுக்கு பிறகு ஒரு கொஞ்சம் தலை தேயிலையை போட சரியா இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்க வலிக்கிட்டுது. எனக்கு தேவையான அளவு நாங்கள் தேயிலையும் போடுவோம். நாலு பேருக்காக இந்த சின்ன தேக்கரண்டியால் நாலு கரண்டி தேயிலை போடணும். டீக்கு முக்கியம் நீங்கள் கட்டாயமாக யோசிக்க வேணும், தேயிலை தான் முக்கியம். சாயம் கொஞ்சம் கடுமையாக இருந்தால் தான் போடுற டீ நல்ல டேஸ்டாக இருக்கும். நாங்கள் இப்போ நாலு ஸ்பூன் போட்டிருக்கிறோம். மாவில் தான் டீ போட போகிறோம். எல்லாருக்கும் பாலில் போட கிடைக்காது. அதனால் இன்றைக்கு நாங்கள் மாவில் டீயை ஊற்றி காட்ட போகிறோம் உங்களுக்கு. இதுக்கு நாலு பேருக்கும் நாங்கள் நாலு கரண்டி மா போட போகிறோம். பாருங்க. ரைட், இதை இதை நாங்கள் பச்சை தண்ணி கொஞ்சம் விட்டு வடிவாக கலக்கி எடுத்தோம்னா தான் கட்டி வத்த விடாமல் சுடு தண்ணியை விட்டால் டக்குன்னு கட்டி வத்திரும். இப்போ நாங்கள் பச்சை தண்ணி விட்டு இதை கலந்து எடுக்க போகிறோம். பாருங்க, இப்போ இந்த மாவை நாங்கள் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாவை தூக்கி இப்போ நாங்கள் அதை ஊற்ற போகிறோம். நல்லா அவிஞ்சு வந்த இந்த இதுக்குள்ளே கொஞ்சம் கொதிக்க விடுவோம். பாருங்க, இப்போ நல்லா டீ கொதிச்சிட்டு இது பொங்கி ஊற்றுண்டு போடும். இப்போ நாங்கள் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே புதினா இலையும் பிடுங்கி போட்டு விடுவோம். சில பேருக்கு இந்த புதினா இலை பிடிக்காமல் இருக்கும், விருப்பம் இல்லாதவர்கள் போட தேவையில்லை. இது போட்டாலும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுக்காண்டி இந்த புதினா இலையும் சேர்க்குறோம். அதை போட்டு கலக்கிட்டு நாங்கள் இதை ஒரு இதெல்லாம் வடிகட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் இதை வடிகட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு சீனி போட போகிறோம். ஏன்னா சுகர் இல்லாத ஆட்களும் சுகர் சேர்க்காமல் இப்படியே குடிக்கலாம். இப்போ இதுக்கு நாங்கள் ஒன்றரை கரண்டி போட்டாலே காணும், அளவான சுகராக இருக்கும். கூட தேவையான ஆட்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கூடவும் போடலாம், தேவையில்லாத ஆட்கள் அப்படியும் கொடுக்கலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில், பெரிய ஒரு ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி இந்த டீ அவ்வளோ ருசியாக இருக்கும். நாங்கள் இதை கலக்கிட்டு உண்மையிலேயே அருமையாக தான் இருக்குது. இந்த கிராம்பு வாசங்கள் அதன் டேஸ்ட்டுக்கும் டீன்ற வாசத்துக்கும் இந்த இஞ்சியும் சேர்த்தபடியாக எந்த விதமான ஒரு வயிற்று பிரச்சனையும் வராது. எல்லாருக்கும் சின்னாக்களுக்கும் நல்ல உகந்ததாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து குடிச்சு பாருங்க. நன்றி. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை வருகிறேன்.